இரையுமன்துறை பொழிமுக பகுதியில்படகில் இருந்து தவறி விழுந்த மீனவர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோடு அருகே உள்ள மார்த்தாண்டன்துறை பகுதியைச் சேர்ந்தவர் பிரதீஷ், வயது 31, மீனவர். இவர் சொந்தமாக படகு வைத்து மீன்பிடி தொழில் செய்து வந்தார். இந்த நிலையில் நேற்று காலையில் பிரதீஷ் தனது படகில் வழக்கம் போல் மீன்பிடிப்பதற்காக இரையுமன்துறை பொழிமுக பகுதியில் இருந்து கடலை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது திடீரென பிரதீஷ் படகில் இருந்து நிலைதடுமாறி ஆற்றிற்குள் விழுந்து மூழ்கினார். அப்போது அங்கு அருகில் மற்றொரு படகில் சென்று கொண்டிருந்த சக மீனவர்கள் இதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். உடனே அவர்கள் ஆற்றுக்குள் குதித்து தேடியும் பிரதீஷ் கிடைக்கவில்லை. இதையடுத்து கடலுக்குள் மூழ்கி மீன்பிடிக்கும் தொழிலாளர்கள் மூலம் பிரதீஷை மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். பின்னர் அவரை சிகிச்சைக்காக தூத்தூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதனை செய்த டாக்டர்கள் பிரதீஷ் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதுகுறித்து பிரதீஷின் தந்தை நித்திரவிளை போலீசில் புகார் செய்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து பிரதீஷின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குழித்துறை அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுபற்றி போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். படகில் மீன்பிடிக்கச் சென்ற மீனவர் பொழிமுகத்தில் தவறி விழுந்து பலியான சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியது.